Elements Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
தஞ்சையில் சிலை கடத்தலில் ஈடுபட்ட ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். thanjavur Trichy தேசிய நெடுஞ்சாலை வழியாக பழங்கால சிலையை கடத்தி செல்வதாக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து thanjavur சரக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் thanjavur மாவட்டம் செங்கிப்பட்டி அருகே மேல திருவிழாப்பட்டியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு ஒரு கார், இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் சந்தேகத்திற்கிடமாக நின்று கொண்டிருந்தன. இதனை சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் சோதனை செய்தனர். அதில் காரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பழங்கால இரண்டு புள்ளி ஐந்து அடி உயர உலோக பெருமாள் திருமேனியை கைப்பற்றினர். இதுகுறித்து கார், மோட்டார் சைக்கிளில் இருந்தவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் சென்னை அரும்பாக்கம் ஜெகநாதன் நகரைச் சேர்ந்த ராஜேந்திரன், thanjavur மாவட்டம் கும்பகோணம் அருகே அலமங்குறிச்சியைச் சேர்ந்த ராஜ்குமார், திருவாரூர் மாவட்டம் இனாம்கிளியூரைச் சேர்ந்த தினேஷ், ஜெய்சங்கர், கடலூர் மாவட்டம் நாட்டார் மங்கலத்தைச் சேர்ந்த விஜய் என்பது தெரியவந்தது. தொடர்ந்து நடத்திய விசாரணையில் இனாம்கிளியூரைச் சேர்ந்த தினேஷ் என்பவரது தந்தை பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன் தொழுவூர் ஆற்றில் தூர்வாரும் பணியில் ஈடுபட்டிருந்த போது இந்த திருமேனி கிடைத்துள்ளது. இதுகுறித்து அவர் தாசில்தார், வருவாய்த்துறை, கிராம நிர்வாக அலுவலர் என யாரிடமும் தகவல் சொல்லாமல் தனது மாட்டு கொட்டகையில் மறைத்து வைத்து இருந்துள்ளார். தினேஷ் தனது தந்தையின் மறைவுக்கு பிறகு மாட்டு கொட்டகையில் மறைத்து வைத்து இருந்த பெருமாள் திருமேனியை கண்டெடுத்தார். அவரும் யாரிடமும் தகவல் தெரிவிக்காமல் இரண்டு கோடி ரூபாய்க்கு வெளிநாட்டுக்கு விற்பனை செய்ய கொண்டு சென்ற போது தினேஷ் உள்பட ஏழு பேர் சிக்கினர். அவர்களிடமிருந்து பெருமாள் திருமேனி மீட்கப்பட்டது. இந்த பழங்கால திருமேனியானது பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாக இருக்கலாம் என்றும் அதன் மதிப்பு இரண்டு கோடி ரூபாய்க்கும் மேலிருக்கும் என்றும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.